சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சொலத்தோன் கண்டோனில் வங்கியில் ஆயுத மிரட்டல், பல ஆயிரம் பிராங்குகள் பறிமுதல், குற்றவாளிகள் தப்பியோட்டம், போலீசார் வலைவீச்சு. போலியான போலீசாராக நடித்து 30,000 பிராங்குகளை கொள்ளையடிக்க முயன்றவர்கள் கைது. இரண்டாவது முறை முயற்சி செய்த போது போலீசாரின் வலையில் வீழ்ந்த குற்றவாளிகள். லூசன் கண்டோனில் 50க்கும் அதிகமான திருட்டு புகார்கள். போலீஸ் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய எச்சரிக்கை. சுவிஸ் காப்பீட்டு நிறுவனங்களான ஹெல்வெட்டியா பலோய்ஸ் குழுமம் 1800 வேலை வாய்ப்புகளை குறைப்பதாக அறிவிப்பு. சோலத்தோன் கண்டோனில் திருடப்பட்ட காரில் தப்பிச் செல்ல முயன்ற 20 வயது இளைஞர் கைது. சுவிஸில் தொடரும் கார் திருட்டுகள் தொடர்பில் எச்சரிக்கை. துர்காவ் கண்டோனில் இரவு நேரத்தில் பரபரப்பு, போலீசார் குவிப்பு, மூவர் காயம், போலீஸ் அதிகாரி மீதும் தாக்குதல்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
Zurich நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026. புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சோலத்தோன் கண்டோனில் நடைபெற்ற போலீஸ் துரத்தல் பரபரப்பை ஏற்படுத்தியது. நேற்று வியாழக்கிழமை காலை 8:45 மணிக்கு A1 அதிவேக பாதையில் வேர்ன் திசையில் சென்ற ஒரு சந்தேகத்துக்கிடமான கார் குறித்து சோலத்தோன் காவல்துறைக்கு தகவல் வந்தது. அதன் பின்னர் சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறை ரோந்து வாகனத்தை பார்த்ததும் காரை ஓட்டிய 20 வயது பிரெஞ்சு குடியுரிமையாளர் வேகத்தை அதிகரித்து தப்பிச் செல்ல முயன்றார். குறித்த கார் திருடப்பட்டதென்பது பின்னர் உறுதி செய்யப்பட்டது.
போலீசார் சைகை கொடுத்த போதும் இளைஞர் கவனக்குறைவான மற்றும் அபாயகரமான ஓட்டத்துடன் தொடர்ந்ததால் கூடுதல் ரோந்து வாகனங்கள் உதவிக்கு அழைக்கப்பட்டன. A1 நெடுஞ்சாலையின் வலஜன் அண்ட் டெர் ஆரே வெளியேறும் பகுதியில் அவர் அதிவேக நெடுஞ்சாலையை விட்டு T5 முக்கிய சாலையில் சொலுத்தூன் திசையில் பயணத்தை தொடர்ந்தார். சொலுத்தூன் நகரை அடைந்த பிறகு திடீரென காரை திருப்பி ஃபெல்ட்ப்ரோன் நோக்கி செல்ல முயன்ற போது வாகனத்தின் மீதான கட்டுப்பாட்டை இழந்து சத்தத்தை கட்டுப்படுத்தும் தடுப்புச் சுவரில் மோதி நின்றது. பின்னர் அவர் சம்பவ இடத்திலேயே போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இளைஞரின் ஆபத்தான ஓட்டம் பிற பயணிகளின் பாதுகாப்பையும் பாதித்திருக்கும் என்பதால் விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சுவிட்சர்லாந்தில் காவல்துறை சோதனைகளில் இருந்து தப்பிச் செல்வது கடுமையான குற்றமாக கருதப்படுவதோடு இது நீண்டகால சட்ட தொடர்பான விளைவுகளுக்கும் காரணமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் காப்பீட்டுத் துறையில் தொடர்ச்சியாக பணி நீக்கங்கள் அறிவிக்கப்படும் சூழலில் புதியதாக உருவான ஹெல்வெட்டியா பலோய்ஸ் காப்பீட்டு குழுமம் அடுத்த 3 ஆண்டுகளில் சுவிஸ் முழுவதும் 1400 முதல் 1800 வரை பணியிடங்களை நீக்கவுள்ளதாக புதன்கிழமை அறிவித்துள்ளது. இம்மாதத்தின் தொடக்கத்தில் ஹெல்வெட்டியா நிறுவனம் பலோய்ஸை கையகப்படுத்தியதை தொடர்ந்து இந்த மறுசீரமைப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த அறிவிப்பு இன்னொரு சுவிஸ் நிதி நிறுவனமான UBS 2023 கைப்பற்றிய கிரெடிட் சுவிஸ் வங்கி ஒருங்கிணைப்பின் காரணமாக சுவிஸ் பிரிவில் 3000 பணியிடங்களை குறைக்கும் என சில நாட்களுக்கு முன் அறிவித்ததை தொடர்ந்து வந்துள்ளது. தொடர்ச்சியாக இடம்பெறும் இத்தகைய பணி நீக்கங்கள் சுவிஸ் வேலைவாய்ப்பு சந்தையில் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். ஹெல்வெட்டியா பலோய்ஸ் குழுமத்தின் மறுசீரமைப்பு காரணமாக 2026 மற்றும் அதற்கு பின்னரும் சுவிஸ் வேலைவாய்ப்பு கணக்கில் கூடுதல் இழப்புகள் பதிவு செய்யப்படும். காப்பீடு, வங்கி, நிதி சேவைகள் உள்ளிட்ட துறைகளில் தானியங்கி மையமும் செலவு குறைப்பு திட்டங்களும் அதிகரித்துள்ள நிலையில் வேலைவாய்ப்பு பாதுகாப்பு குறித்து சுவிஸ் தொழிலாளர் சங்கங்கள் கவலை வெளிப்படுத்தி வருகின்றன. இந்த புதிய அறிவிப்பு பொருளாதார மாற்றம் மற்றும் நிறுவன ஒருங்கிணைப்பால் சுவிட்சர்லாந்தின் வேலைவாய்ப்பு சூழலில் உருவாகும் நீண்டகால சவால்களை மேலும் தெளிவுபடுத்துகிறது. சொலுத்தோன் கண்டோனில் வசிக்கும் தந்தை மற்றும் வயது வந்த மகன் ஆகியோர் ஒரே வீட்டில் தங்கள் ஆயுதங்களை சேர்த்து பாதுகாக்கலாம் என சுவிஸ் கூட்டாட்சி நீதிமன்றம் வெளியிட்ட தீர்ப்பில் உறுதி செய்துள்ளது. இந்த முடிவு இதற்கு முன் அனுமதி மறுத்த சொலுத்தோன் நிர்வாக நீதிமன்றத்தின் தீர்ப்பை மறுக்கும் வகையில் வந்துள்ளது. இதுகுறித்து கூட்டாட்சி நீதிமன்றம் தெரிவிக்கையில், இருவரும் தேவையான அதிகாரப்பூர்வ அனுமதிகளோடு 20க்கும் மேற்பட்ட துப்பாக்கிகள், ரவுண்டுகள் மற்றும் ஆயுத கூறுகளை வைத்திருக்கின்றனர். ஆனால் ஒரு நிபந்தனையை நீதிபதிகள் வலியுறுத்தினர். தந்தையும் மகனும் தங்களிடம் உள்ள ஒவ்வொரு வகை ஆயுதத்துக்கும் தனித்தனியான ஆனால் ஒரே நிலை அனுமதி பத்திரங்களை வைத்திருக்க வேண்டும். 2023 இலையுதிர் காலத்தில் தந்தை தனது ஆயுதங்களை மகனின் ஆயுதங்களோடு சேர்த்து வீட்டில் பாதுகாக்க அனுமதி கோரி சோலத்தோன் காவல்துறைக்கு விண்ணப்பித்தார். ஆனால் போலீசார் இதை மறுத்தனர். அதன் பின்னர் அவர் நிர்வாக நீதிமன்றத்தில் முறையிட்டும் எந்த நிவாரணமும் கிடைக்கவில்லை. இறுதியாக அவர் கூட்டாட்சி நீதிமன்றத்தை அணுகிய போது நீதிபதிகள் அவரது கோரிக்கையை ஏற்றனர். தீர்ப்பில் ஒரே குடும்பத்தில் ஒரே இல்லத்தில் வாழும் பெரியவர்கள் ஒரே ஆயுதங்களை பயன்படுத்துவதும் ஒன்றாக கையாளுவதும் சட்டத்தில் தெளிவாக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் குறிப்பிட்டனர். ஆனால் சிறுவர்கள் மட்டும் அனுமதியற்ற மூன்றாம் நபர்களாக கருதப்படுவார்கள். ஏனெனில் அவர்களிடம் ஆயுதங்கள் மீது தடுக்க முடியாத ஆர்வம் அல்லது அபாயகரமான ஈர்ப்பு உருவாகும் அபாயம் உள்ளதெனவும் அவர்கள் விளக்கினர். இந்த தீர்ப்பு சுவிட்சர்லாந்தில் ஆயுத கட்டுப்பாடு குறித்து நீண்ட காலமாக நிலவி வரும் சட்ட புரிதல்களை மேலும் தெளிவுபடுத்துகிறது. ஒரே இல்லத்தில் பல ஆயுதங்கள் வைத்திருப்பது பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகள் மற்றும் சட்டபூர்வ உரிமைகள் மீதான பொறுப்புகளை வலியுறுத்தும் புதிய வழிகாட்டுதலாகவும் பார்க்கப்படுகிறது. புதன்கிழமை இரவு 9 மணிக்கு பின் துர்காவ் கண்டோனில் உள்ள கிரைஸ்லிங்கன் பகுதியில் பலர் ஈடுபட்ட கடுமையான சண்டை ஒன்று வெடித்திருந்தது. சம்பவ இடத்துக்கு வந்த துர்காவ் கண்டோனல் போலீஸ் அதிகாரி உட்பட இந்த மோதலில் மூவர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அனைவரும் ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். காயமடைந்த போலீஸ் அதிகாரியின் தலையில் ஏற்பட்ட காயங்களின் தீவிரம் இன்னும் மருத்துவர்களால் மதிப்பிடப்பட்டு வருகிறது. சண்டை எதனால் தொடங்கியது, யார் யார் இதில் ஈடுபட்டனர் என்பது குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆரம்ப தகவல்களின்படி சண்டையில் ஈடுபட்ட சிலர் அருகிலுள்ள கிரைஸ்லிங்கன் கூட்டாட்சி அடைக்கல மையத்தில் தங்கியிருந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மோதலுக்கு காரணம் என்ன என்பது இன்னும் தெரியவில்லை. சம்பவத்துக்கு பிறகு பலரை கைது செய்து காவல்துறையினர் சிறைக்கு கொண்டு சென்றனர். இந்த மாற்றுச் செயல்பாடுகளுக்காக பல சிறை போக்குவரத்து வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டன. சண்டையின் போது யாராவது ஆயுதம் பயன்படுத்தி இருக்கிறார்களா என்பது இன்னும் தெளிவாகவில்லை. எனினும் சம்பவ இடத்தில் விசாரணைக்கு பொருத்தமான சில பொருட்கள் போலீசால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கிரைஸ்லிங்கன் பகுதியில் போலீஸ் கண்டோனல் படையினர் பெருமளவில் பதற்றத்தை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு கூட்டாட்சி சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகத்தின் உதவியும் கிடைத்தது. அங்கிருந்த பல ஆம்புலன்ஸ்களும் காயமடைந்தவர்களுக்கு உதவி செய்தன. சம்பவத்தை கண்ணுற்றவர்கள் அந்த பகுதி இருளில் கடும் கத்தல், இகழ்ச்சி வார்த்தைகள் ஒலித்ததாகவும் சூழ்நிலை மிகவும் பதற்றமாக இருந்ததாகவும் தெரிவித்தனர். போலீசார் நீண்ட நேர போராட்டத்தின் பின் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவம் கிரைசிங்கன் பகுதியில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க வேண்டிய அவசியத்தை மீண்டும் நினைவூட்டும் வகையில் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. கடந்த சில நாட்களாக லூசன் கண்டோனில் பல பகுதிகளில் இருந்து 50க்கும் மேற்பட்ட வீட்டு திருட்டு சம்பவங்கள் போலீசில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக குடியிருப்புகள் மற்றும் தனித்தனி வீடுகள் அதிகமாக இலக்காகியுள்ளன. இதனால் பொதுமக்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று லூசன் போலீஸ் அறிவுறுத்தியுள்ளது. சந்தேகத்துக்கிடமான இந்த நிகழ்வையும் உடனடியாக 117 என்ற அவசர எண்ணில் தெரிவிக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. போலீசார் கூறுகையில், குடியிருப்பு பகுதிகளில் அறிமுகமற்ற நபர்கள் சந்தேகத்துக்கிடமான முறையில் சுற்றித் திரிவதும் மெதுவாக அல்லது தேடுபோக்கில் அங்கங்கு செல்வது போல் தெரியக்கூடிய வெளிநாட்டு வாகனங்கள் காணப்பட்டாலும் உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும். கண்ணாடி உடைதல், மரம் சிதறுவது போன்ற இயல்பற்ற சத்தங்களையும் கவனத்தில் கொண்டு போலீசுக்கு தெரிவித்தால் விசாரணைக்கு உதவியாக இருக்கும். சம்பவம் குறித்த தெளிவான விவரங்கள் வழங்கப்படின் குற்றவாளிகளை தேடும் பணியில் அது முக்கிய பங்கை ஆற்றும். வீட்டு பாதுகாப்புக்காக போலீசார் சில முக்கிய ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளனர். வீட்டை விட்டு வெளியேறும் போது கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் உறுதியாக பூட்டப்பட்டுள்ளனவா, என்று பரிசோதிக்க வேண்டும். நீண்ட நாட்கள் வீட்டில் இல்லாத சூழ்நிலையில் நம்பகமான அயல்வாசிகளுக்கு அதை முன்கூட்டியே தெரிவிப்பதும் அவசியமாகும். மேலும் சமூக ஊடகங்களில் தாங்கள் வீட்டில் இல்லாததை வெளிப்படுத்தும் தகவல்கள் அல்லது படங்களை பகிர்வதையும் தவிர்க்க வேண்டும். லூசன் போலீஸ் தனிப்பட்ட பாதுகாப்பு ஆலோசனைகளையும் வழங்குகிறது. திருட்டு தடுப்பு தொடர்பான கூடுதல் தகவல்கள் போலீசின் இணையதளம் மற்றும் சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பு வழிகாட்டி தளங்களில் கிடைக்கின்றன. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
ஆர்காவ் கண்டோனின் ரூபஸ்வில் பகுதியில் புதன்கிழமை மாலை ஒரு தனி வீட்டில் திருட்டு முயற்சி இடம்பெற்றுள்ளது. அதிரடி துரத்தலின் பின்னர் கண்டோனில் போலீஸ் குற்றச்சாட்டுக்குட்பட்ட நபரை கைது செய்தனர். சம்பவம் டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணிக்கு பிறகு டனன்வேக் பகுதியில் நடைபெற்றுள்ளது. அப்போது ஒரு அயல்வாசி கண்ணாடி உடையும் சத்தம் கேட்டதால் வெளியே வந்து பார்த்துள்ளார். கையில் டார்ச் லைட்டோடு ஓடிச் செல்லும் ஒருவரை கண்டு அவர் இருளில் மறைந்ததையும் கவனித்து உடனடியாக போலீசுக்கு தகவல் அளித்தார். பின்னர் ஆர்காவ் கண்டோனல் போலீஸ் மற்றும் பல பிராந்திய போலீஸ் ரோந்து குழுக்கள் விரைவான தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டன. அப்போது ரூபஸ்வில்லில் தனிப்பட்ட பயிற்சியில் இருந்த கண்டோனல் போலீசின் நாய் பிரிவு அதிகாரிகளும் தேடுதலில் இணைக்கப்பட்டனர். அந்த குழுவிலிருந்து ஒரு பெண் போலீஸ் அதிகாரி குடியிருப்பு பகுதியின் விளிம்பில் பிரெஞ்சு பதிவெண் கொண்ட மோட்டார் சைக்கிளை கவனித்தார். அங்கிருந்து சற்றே அப்பால் மறைந்திருந்த ஒரு நபர் ஓட முயன்றார். அதிகாரி விரைவாக அவரை பிடித்து எதிர்ப்பை மீறியும் கட்டுப்படுத்தி கைது செய்தார். கைது செய்யப்பட்டவர் 42 வயதான அல்பேனிய நாட்டு நபர் ஆவர். அவர் சுவிட்சர்லாந்தில் அடைக்கலம் கோரியவராக பதிவு செய்யப்பட்டவர். அவரிடமிருந்த பையில் திருட்டு கருவிகளும் திருடப்பட்ட பொருட்களும் இருந்துள்ளன. அவர் பயன்படுத்தியதாக கருதப்படும் மோட்டார் சைக்கிளின் உரிமையாளர் யார் என்பது இன்னும் தெளிவாகவில்லை. திருட்டு நடந்த வீட்டில் ஒரு ஜன்னல் உடைக்கப்பட்டிருந்ததை போலீசார் உறுதிப்படுத்தினர். இதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பே ரூபஸ்வில்லிலேயே மற்றொரு தனி வீட்டு வாசிகள் வீட்டுக்கு திரும்பிய போது அவர்களும் திருட்டு நடந்ததை கண்டறிந்தனர். அதேபோல் டின்டிகோனிலும் ஒரு தனி வீடு திருடர்களின் இலக்காகியுள்ளது. இந்த சம்பவங்களுக்கு இடையான தொடர்பை ஆர்காவ் கண்டோனல் போலீஸ் தற்போது விசாரித்து வருகிறது. குளிர்கால மாலை நேரத்தில் அதிகரிக்கும் திருடர்கள் செயல்பாடு இந்த வாரங்களிலும் தொடர்வதால் பண்டிகை காலம் வரை திருட்டு அபாயம் அதிகம் இருக்கும் என போலீசார் எச்சரித்து பொதுமக்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
செயின்ட் காலன் கண்டோனில் புதன்கிழமை காலை ஒரு போலி போலீஸ் மோசடி முயற்சியில் கண்டோன் போலீசார் மூவரை பணமாற்று நேரத்தில் கைது செய்தனர். 87 வயதான ஒரு முதிய பெண் முன்பு ஏற்கனவே சுமார் 30,000 பிராங்குகளை குற்றவாளிகளுக்கு கொடுத்து ஏமாந்திருந்தார். பின்னர் சந்தேகத்துடன் உண்மையான போலீஸை தொடர்பு கொண்டதால் இரண்டாவது பணமாற்று தடுக்கப்பட்டு குற்றவாளிகளும் பிடிக்கப்பட்டனர். முந்தைய நாள் உயர்தர ஜெர்மன் மொழியில் பேசும் ஒரு பெண் தன்னை போலீஸ் அதிகாரி என அறிமுகப்படுத்தி வீட்டில் கொள்ளை ஆபத்து இருப்பதாகவும் அவர் வைத்திருக்கும் பணத்தை ஒப்படைத்தால் பாதுகாப்பாக இருக்கும் எனவும் கூறி ஏமாற்றியுள்ளார். அதன்படி அவர் அருகிலுள்ள ஒரு இடத்தில் 30,000 பிராங்குகள் கொண்ட கவரை விட்டுச் சென்றுள்ளார். அவர் பின்னர் உண்மை போலீஸை தொடர்பு கொள்ளும் போது அந்த கவர் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருந்தது. புதன்கிழமை காலை குற்றவாளிகள் மீண்டும் அழைத்து இரண்டாவது பணத்தை கோரியதால் போலீசார் ஒரு போலி கவரை வைக்க ஏற்பாடு செய்தனர். அந்த இடத்தை பல போலீஸ் குழுக்கள் மற்றும் ஒரு ட்ரோன் மூலம் கண்காணித்தனர். பின்னர் காலை 10:30 மணிக்கு சந்தேகத்துக்கிடமான மூவரும் கைது செய்யப்பட்டனர். இருவர் ஒரு காரில் பிடிக்கப்பட மூன்றாவது நபர் கவரை எடுத்தவுடன் தப்பிச் செல்ல முயன்றார். அங்கிருந்த ஒரு குடிமகன் அவரை தடுத்து நிறுத்தியதால் அவர் கூட கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர்கள் 30 வயது துருக்கிய நபர் மற்றும் 19, 20 வயதுடைய 2 சுவிஸ் நாட்டவர்கள் ஆவர். இவர்கள் அனைவரும் சுவிட்சர்லாந்திலேயே வசிப்பவர்களாவர். செயின்ட் காலன் மாநில வழக்கறிஞரகம் இந்த மோசடி குழுவைச் சேர்ந்தவர்களை பற்றி மேலும் விசாரணை நடத்தி வருகிறது. சுவிட்சர்லாந்தில் சமீபத்தில் இந்த வகையான போலி போலீஸ் தொலைபேசி மோசடிகள் அதிகரித்து வருவதால் குறிப்பாக மூத்த குடிமக்கள் எச்சரிக்கையோடு இருக்குமாறு அதிகாரிகள் மீண்டும் நினைவூட்டுகின்றனர். பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் ஒப்பந்தத்தின் மூலம் இரட்டை குடியுரிமை கொண்ட இளைஞர்கள் சுவிட்சர்லாந்தின் கட்டாய ராணுவ சேவையிலிருந்து எளிதாக விலக முடிந்தது. ஆனால் இந்த வழிவிலக்கு அடுத்தடுத்த நாட்களில் முடிவுக்கு வர உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 730 சுவிஸ் பிரான்ஸ் இரட்டை குடியுரிமையாளர்கள் பிரான்சில் ஒரு நாளைய தகவல் அமர்வில் கலந்து கொண்டாலே சுவிட்சர்லாந்தின் ராணுவ சேவையை தவிர்க்கும் வாய்ப்பை பெற்றிருந்தனர். இப்போது தேசிய கவுன்சில் மற்றும் மாநிலங்களவை இரண்டும் இந்த ஒப்பந்தத்தை மாற்ற ஒப்புதல் அளித்துள்ளன. மேலும் குறிப்பிடத்தக்க முடிவாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை பிரான்ஸ் மட்டுமல்ல, இதே போன்ற ராணுவ சேவை விலக்கு ஒப்பந்தமுள்ள பிற நாடுகளின் இரட்டை குடியுரிமையாளர்களுக்கும் பொருந்தும் வகையில் விரிவுபடுத்த வாக்களித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஆண் குடிமக்களுக்கு ராணுவ சேவை கட்டாயமான ஒன்றாகும். தேவையான நிபந்தனைகளின் பேரில் சிலருக்கு சிவில் சேவை மாற்று வாய்ப்பாக வழங்கப்படும். ஆனால் இரட்டை குடியுரிமை காரணமாக முற்றிலும் விலக்கு பெறும் நடைமுறை நீண்ட காலமாக விவாதத்துக்குள்ளாகி வந்தது. பாதுகாப்பும் சமத்துவமும் பாதிக்கப்படக்கூடும் என்ற காரணத்தால் சுவிஸ் அதிகாரிகள் இந்த மாற்றத்தை அவசியமானதாக கருதுகின்றனர். புதிய விதிமுறை அமலுக்கு வந்தவுடன் இரட்டை குடியுரிமையாளர்களும் சுவிட்சர்லாந்தின் பிற இளைஞர்களைப் போலவே ராணுவ அல்லது மாற்று சேவையை நிறைவேற்ற வேண்டியிருக்கும். இந்த மாற்றம் நடைமுறைக்கு வரும் திகதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று கூட்டாட்சி அரசு தெரிவித்துள்ளது.
சோலத்தூன் கேண்டோனில் லோஸ்டாப் பகுதியில் புதன்கிழமை பிற்பகல் அடையாளம் தெரியாதொரு நபர் வங்கிக்குள் புகுந்து 2 பணியாளர்களை மிரட்டி பல ஆயிரம் பிராங்குகள் பணத்தை பறித்து தப்பியோடியுள்ளார். சம்பவத்தில் யாருக்கும் சேதம் ஏற்படவில்லை. மாலை 4:20 மணியளவில் லோஸ்டாப் ஹவுஸ்ட்ராஸ் பகுதியில் உள்ள வங்கியின் கவுண்டர் பகுதிக்குள் அந்த நபர் நுழைந்துள்ளார். அங்கு பணிபுரிந்த 2 ஊழியர்களை மிரட்டிய அவர் பணத்தை ஒப்படைக்கும்படி வலியுறுத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தோடு குற்றவாளி உடனே வங்கியிலிருந்து வெளியேறி யாரும் கவனிக்காத நிலை தப்பிச் செல்ல முடிந்துள்ளது. போலீசார் உடனடியாக தொடங்கிய தேடுதல் நடவடிக்கை இதுவரை வெற்றியளிக்கவில்லை. போலீசின் ஆரம்ப தகவலின்படி குற்றச்செயலை மேற்கொண்டவர் ஆண் என்றும் அவர் சுவிஸ் ஜெர்மன் மொழியை ஒரு தெளிவாக பேசியதாகவும் கூறப்படுகிறது. சோலத்தோன் கண்டோன் போலீசார் குற்றவாளியின் அடையாளத்தை கண்டறிய விசாரணை தொடங்கியுள்ளனர். சம்பவத்தை பார்த்தவர்கள் அல்லது சந்தேகத்துக்கிடமான ஏதேனும் தகவல் வழங்கக்கூடியவர்கள் முன்வரும்படி அதிகாரிகள் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சிறிய நகரங்கள் கூட வங்கிக் கொள்ளைகள் அரிதானதால் இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் தொழில் சார்ந்த உயர்கல்வியை சர்வதேச அளவில் மேலும் ஈர்க்கக்கூடியதாகவும் தெளிவாக அங்கீகரிக்கப்படக்கூடியதாகவும் மாற்றும் முயற்சியில் புதிய தொழில்முறை பட்ட பெயர்களை அறிமுகப்படுத்த தேசிய கவுன்சில் புதன்கிழமை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் புரொஃபஷனல் பேச்சுலர் மற்றும் புரொஃபஷனல் மாஸ்டர் போன்ற புதிய பட்டங்கள் சுவிட்சர்லாந்தின் உயர்தர தொழில் கல்வித்துறையில் பயன்படுத்தப்படவுள்ளன. தொழில் சார்ந்த பயிற்சிகள் மற்றும் மேம்பட்ட தொழில்துறை தகுதிகள் பல நாடுகளில் பல்கலைக்கழக பட்டங்களோடு ஒப்பிடுகையில் அடிக்கடி புறக்கணிக்கப்பட்டதால் இந்த மாற்றம் உலகளவில் சுவிஸ் தொழில்துறை கல்வியின் மதிப்பை உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கூட்டாட்சி தொழில்முறை மற்றும் மேம்பட்ட தொழில் தேர்வுகளில் ஆங்கிலமும் ஒரு கூடுதல் தேர்வு மொழியாக இணைக்கப்பட்டுள்ளது. இதனால் சர்வதேச நிறுவனங்களில் வேலை பார்க்க விரும்பும் மாணவர்களுக்கு இது கூடுதல் நன்மையாக அமையும். உலகின் மிகுந்த செயல்திறன் கொண்ட தொழில்முறை கல்வி முறை கொண்ட நாடுகளில் சுவிட்சர்லாந்து ஒன்றாக இருந்தாலும் அதன் பட்டங்கள் அனைத்தும் சர்வதேச ரீதியில் அறியப்படவில்லை என்ற சவாலுக்கான பதிலாகவே இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. புதிய பட்ட பெயர்கள் தொழில்முறை துறையில் பயிலும் இளைஞர்களுக்கு உயர்ந்த மரியாதையும் உலகளாவிய வேலை சந்தையில் போட்டித்திறனையும் வழங்கும் என்று கல்வி வல்லுநர்கள் மதிப்பிடுகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.